அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்று சர்வதேச மொழிபெயர்ப்பாளர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த சர்வதேசம் என்றால் என்ன, மொழிபெயர்ப்பாளர் என்றால் என்ன, தினம் என்றால் என்ன, அடுத்து ஒரு காணொளியில் விரிவாக காண்போம். இப்பொழுது சர்வம் என்ற அந்த சொல்லினுடைய பொருளை பார்ப்போம். சர்வம் என்ற வட சொல்லினுடைய தமிழ் பொருள், தமிழ்ச்சொல் எல்லாம் என்பதாகும். தேசம் என்ற வட சொல்லினுடைய தமிழ்ச்சொல் தேயம் என்பதாகும். இந்த தேயம் என்ற சொல்லே வடமொழியில் தேசம் என்று தெரிந்தது. அதேபோல் தினம் என்ற சொல்லினுடைய தமிழ்ச்சொல் நாள் என்பதாகும். எனவே சர்வதேச மொழிபெயர்ப்பாளர் தினம் என்ற சொல்லை, அந்த சொற்றொடரை நாம் உலகளாவிய மொழிபெயர்ப்பாளர் நாள் என்று அமைத்துக் கொள்வோம். மேலும் இது குறித்த விரிவான காணொளியை பின்னர் காண்போம். மொழிபெயர்ப்பாளர் என்றால் என்ன? மொழிபெயர்ப்பாளர் என்பவர் ஒரு காலத்தில் பல நாடுகளினுடைய அயல் நாடுகளினுடைய படையெடுப்பினால் நம்முடைய மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த அந்த காலகட்டங்களில் அவர்கள் நம் மக்களை ஆட்சி செய்வதற்காக அவர்களினுடைய மொழி நம் மக்களுக்கு புரியாது, நம் மக்கள் பேசக்கூடிய மொழி அவர்களுக்கு புரியாது என்பதனுடைய அடிப்படையிலே இரண்டு மொழிகளை கற்றவர்களை தங்களுடைய அவையிலே, தங்களுடைய அரசவையிலே வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களை தோ பாஷி, துபாஷி என்ற அந்த வடசொல், தோ என்றால் இரண்டு என்ற பொருள், பாஷி என்றால் பாஷா, பாஷை, அதாவது சொல், மொழி. இரண்டு மொழிகளை கற்றவர்களை தங்களுடைய அவையிலே வைத்திருக்கிறார்கள். அவர்களே தோபாஷியினர் என்று அழைக்கப்பட்டனர். இது குறித்த விரிவான காணொளியை பின்னர் காண்போம். இப்பொழுது உலகளாவிய மொழிபெயர்ப்பாளர் நாள் என்ற அந்த நாளை நாம் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.